அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஐஸ்கிரீம் கொடுத்தா யாரு தாங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. அதுவுமே நம்ம வீட்டில் எந்த கெமிக்கலுமே சேர்க்காம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி நல்லா சாஃப்ட் அண்ட் க்ரீமியாக சூப்பரான மல்பெரி ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இதுக்கு தேவையான கண்டன்ஸ் மில்க்கை வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு நல்லா திக்காக இருக்க பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை இந்த மாதிரி நல்லா அகலமாக இருக்க ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. பேன் வந்து இந்த மாதிரி நல்லா அகலமாக இருந்துச்சுன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். அதுக்காக தான் கொஞ்சம் பாத்திரம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், இந்த பால் காஞ்சி பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. மேலே பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஏடெல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பால் ஏடு படியாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கண்டன்ஸ் மில்க் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பால் ஏடு படிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அது வந்து திரி திரியாக இருக்கும், அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்காது. நல்லா கை விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா ஏடு படியாமல் வரும். நான் சேர்த்துருக்க இந்த பால் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட 2 கப் அளவுக்கு இருக்குது. இது வந்து நல்லா அரை கப் அளவுக்கு வற்றி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கலர் மாறி கொஞ்சம் திக்காக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகணும், அது வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கெட்டியாயிடுச்சு. எடுக்கும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. இப்போ நமக்கு சூப்பரான கண்டன்ஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். சூடாக இருக்கும்போது ஐஸ்கிரீம் பண்ண முடியாது. நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் இதை நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்து ஐஸ்கிரீமில் சேர்க்குறதுக்கு 1 கப் அளவுக்கு மல்பெரி பழம் எடுத்திருக்கேன். இந்த பழம் தான் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்ட்ராபெரி சேர்க்கலாம், முழாம்பழம் சேர்க்கலாம், பைனாப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி எந்த ஃப்ரூட் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஐஸ்கிரீமில் இந்த ஃப்ரூட்ஸ் சேர்த்தது கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, அந்த ஜூஸ் மட்டும்தான் வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் அந்த பழம் சேர்த்தது தெரியணுங்கிறதுக்காக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நான் டேரெக்டாக அப்படி தான் சேர்க்க போகிறேன், வடிகட்டெல்லாம் போகிறதில்ல. நீங்கள் தேவைப்பட்டால் வடிகட்டி வச்சுக்கோங்க. அடுத்து ஐஸ்கிரீம் பண்ண போகிற பவுலும் அந்த பீட்டரும் வந்துட்டு 2 மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா சில்லுன்னு இருக்குது. ஐஸ்கிரீம் பண்ண போகிற இந்த ஃப்ரெஷ் க்ரீமும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இது வந்து 250 ml. இப்போ இந்த ஃப்ரெஷ் க்ரீமை கட் பண்ணி நம்ம ஏற்கனவே சில் பண்ணி வச்சுருந்தேன் அந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நான் எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். மிக்சியில் பண்ணுறதா இருந்தால் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது எலக்ட்ரிக் பீட்டரில் ஃபஸ்ட்டு 1 நிமிஷத்துக்கு லோ ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து 3 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் மிக்சி யூஸ் பண்ணி ஐஸ்கிரீம் பண்ணுறதா இருந்தால் சில்லுன்னு இருக்க ஃப்ரெஷ் க்ரீமை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு 10 செகண்டுக்கு வந்து லோ ஸ்பீடில் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 1 நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் வந்து சீக்கிரம் சூடாகும், அதனால் 1 நிமிஷத்துக்கு மேலே அரைக்க வேண்டாம். கையில் ஹேண்ட் விஸ்க் யூஸ் பண்ணி பீட் பண்ணுறதா இருந்தால் அடியில் ஒரு பவுலில் ஐஸ் க்யூப் வச்சுட்டு அதுக்கு மேலே க்ரீம் இருக்க பவுலை வச்சுட்டு 20 நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 3 நிமிஷம் போல் நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து இது கூட கண்டன்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண அந்த கண்டன்ஸ் மில்க் வந்துட்டு நல்லா சூடாறிடுச்சு. இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு இருக்குது. நீங்கள் கடையில் வாங்குகிற கண்டன்ஸ் மில்க் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
அடுத்து இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 ட்ராப் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே மிக்சியில் பண்ணும்போது கண்டென்ஸ் மில்கை சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 செகண்டுக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்தால் போதும். கையில் மிக்ஸ் பண்ணும்போதும் அதே மாதிரி தான் இந்த கண்டென்ஸ் மில்க் வந்துட்டு க்ரீமோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பீட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், இந்த க்ரீமோட இந்த கண்டென்ஸ் மில்க் எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வரணும். இப்போ நமக்கு ஐஸ்கிரீம் பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை டேரெக்டாக அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னா வெனிலா ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். இது கூட வந்துட்டு நம்ம இந்த மல்பெரி க்ரஷ் வந்து சேர்க்க போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீமில் கொஞ்சம் கூட அந்த பல்ப் தெரியாமல் நல்லா சாஃப்ட் அண்ட் க்ரீமியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா வடிகட்டிட்டு ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த பல்ப் நல்லா தெரியணுங்கிறதுக்காக டேரெக்டாக அந்த க்ரஷ்ஷை வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸை ஒரு ஃப்ரீசர் ஷேப் கண்டெய்னருக்கு மாற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த பழம் தான் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேனல்லே ஏற்கனவே ஸ்ட்ராபெரி, முழாம்பழம், மாம்பழம்லாம் வச்சு ஐஸ்கிரீம் பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய குல்ஃபி வெரைட்டிஸ், கசட் ஐஸ்கிரீம் இது எல்லாமே இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸை வந்துட்டு கண்டெய்னருக்கு மாற்றிட்டேன். இதை மூடி ஃப்ரீசரில் 8 மணி நேரம் போல் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை ஃப்ரீசரில் வச்சு 3 மணி நேரம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து திரும்பவும் ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் 8 மணி நேரம் போல் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக செட் ஆகிடுச்சு. எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் க்ரீமியாக இருக்குது. இந்த ஐஸ்கிரீமோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த மாதிரி ஹோம்மேட் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் இனிமேல் வாங்கவே மாட்டீங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. நல்லா சாஃப்ட் அண்ட் க்ரீமியாகவும் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.